நண்பர்களுக்கு வணக்கம். செடிகளின் வலுவான கட்டமைப்பிற்கும் தரமான மகசூலுக்கும் நீண்ட நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் காய்கறிகள், பழங்கள், தானியங்கள் கால்சியம் ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த நாம் கொடுக்கக்கூடிய இந்த கால்சியம் உடனடியாக நீரில் கரையாத தன்மையுடையதாக இருக்குது. அப்பேற்பட்ட கால்சியத்தை நீரில் கரையிற மாதிரி செஞ்சு உடனடியாக அதே பட்டத்தில் செடிகளுக்கு கிடைச்சி மகசூல் அதிகரிக்க செய்கிறதுக்கு என்ன செய்யலாம், எப்படி கரையாத கால்சியத்தை தண்ணியில் கரையிற கால்சியமாக மாற்றலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க.
முதல்ல முட்டையோட்டு பவுடரை ஒரு கடாயில் போட்டு அடுப்பில் வச்சு நல்லா ப்ரௌனாக ஆகுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் அது ரொம்ப சீக்கிரமாக நல்லபடியாக கரையும். நல்லா ப்ரௌனாக வறுத்தாச்சு. இது பாருங்கள். இதை நாம் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்குவோம்.
இதே மெத்தட்ல நான் முதல்ல செய்து வச்சிருக்கிற இந்த ஃபெர்மெண்டேஷன் லிக்விட் பாருங்க. இதில் இப்போ அசிட்டிக் ஆசிட் ஃபார்ம் ஆகிருக்கும். இதை திறந்து பார்க்கலாம் நம்ம. இதில் நுண்ணுயிரிகளும் இருக்கும். இதை தானே நாம் பூச்சி விரட்டியாக பயன்படுத்துகிறோம். மாவு பூச்சியில் ஒழிக்கிறதுக்கு இந்த திரவத்தை தான் நாம் பூச்சிகளுக்கு மேலே முதல்ல ஸ்ப்ரே பண்ணுறோம். அதனால அது மேலே இருக்கிற அந்த வேக்ஸ் கோட் அப்படியே கரைஞ்சிரும். இதில் அமிலத்தன்மை இருக்கிறதுனால தான் அது கரையுது. அதில் இப்போ இந்த அமிலத்தன்மையை, இந்த அமிலத்தை நாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இந்த பாட்டிலில் நான் வடிகட்டி எடுத்துக்குவோம். இதை நுண்ணுயிரிகள்லாம் வராமல் மேலாவில் வடிகட்டணும். அடியில் இருக்கிற சாதம் வராமல் வடிகட்டிட்டோம். எப்படி இருக்கு பாருங்க திரவம். இந்த திரவத்தை இப்போ நாம் இந்த முட்டை ஓடை கரைக்கிறதுக்கு பயன்படுத்த போகிறோம். இது முட்டை ஓட்டு பவுடர். நாம் நல்லா சுடு தண்ணியில் கழுவிட்டு வெயிலில் காய வச்சு தரோவாக பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். இதில் தான் இருக்குது பாருங்க முட்டை ஓட்டு பவுடர். இந்த முட்டை ஓட்டு பவுடரை அடுப்பில் வச்சு நாம் இப்படி ஃப்ரை பண்ணியிருக்கோம், கொஞ்சம் வறுத்துருக்கோம் அந்த ப்ரௌன் கலராக வர்ற வரைக்கும். அப்போ தான் ஈஸியாக இது அந்த அமிலத்தில் அசிட்டிக் ஆசிடில் நாம் தயார் பண்ணி வச்சுருக்கிற அசிட்டிக் ஆசிடில் கரையும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுலேருந்து ஒரு ஸ்பூன் பவுடர் எடுத்துக்குவோம். நாம் ஒரு ஸ்பூன் பவுடர் எடுத்து இந்த சின்ன கப்புக்குள்ளே போட்டுக்குவோம். இப்போ ஒரு ஸ்பூன் பவுடர் எடுத்துக்கிட்டோம்னா வினிகர் ஊற்றினோன்னா, கடையில் வாங்கின வினிகர் ஊற்றினோன்னா இதை விட 10 மடங்கு வினிகர் ஊற்றணும். ஆனால் இப்போ நாம் வந்துட்டு வீட்டிலே செஞ்சுருக்கிற அசிட்டிக் ஆசிட் தான், செலவே இல்லாமல். அது எப்படி இருந்தாலும் கொஞ்சம் டைல்யூட்டடாக தான் இருக்கும். அதனால கொஞ்சம் அதிகமாகவே இதில் இந்த கரைசலை நாம் இப்போ ஃபில்டர் பண்ண கரைசலை ஊற்றிக்குவோம்.
ஊற்றிட்டோம் பாருங்க, என்ன ரியாக்ஷன் ஆகுதுன்னு பார்க்கலாம். இது அடியில தான் பார்க்கணும் நம்ம. அடியில பாருங்க நுரை போகுது. இந்த பபிள்ஸு கொஞ்சம் கவனமா பார்க்கணும். இந்த பபிள்ஸ் மேலே ஏறுறது தான் நமக்கு வந்து இந்த கால்சியம் கார்பனேட் கால்சியம் அசிட்டேட்டா நியூட்ரலைஸ் ஆகுறது. அப்படியே பபிள்ஸ் வந்து உள்ள வெடிக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. பாருங்க, பாருங்க, இதுதான் அசிட்டிக் ஆசிட் முட்டையில இருக்கிற கால்சியம் கார்பனேட்டை நியூட்ரலைஸ் பண்ணுது. அதாவது கால்சியம் கார்பனேட்டை மாத்தி கால்சியம் அசிட்டேட்டா ஆக்குது. மேலே அப்படியே பாருங்க எப்படி ரியாக்ஷன் ஆயிட்டு இருக்குன்ட்டு நுர மாதிரி வருது பாருங்க. இதே வினிகரை ஊத்துனோம்னா அப்படியே பொங்கி வழிஞ்சிரும். இப்ப இந்த மாதிரி மேல முட்டை மாதிரி வந்து அந்த முட்டை சிதறதுல வெளியே வர்றது வந்துட்டு கார்பன் டை ஆக்சைடு. இந்த ரியாக்ஷனோட பை ப்ராடக்ட் வந்து கார்பன் டை ஆக்சைடு தான். இப்ப நமக்கு என்ன இதுல இருந்து கிடைக்கும், எப்படி ரியாக்ஷன் ஆயிட்டு இருக்கு பாருங்க. மேல அது வெடிக்குது. இது நடந்து முடியறதுக்கு ஒரு அரை மணி நேரம் அப்படியே பொங்கி வர்ற மாதிரி நுர கட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க. இதே ஒரிஜினல் வினிகரை ஊத்தி இருந்தோம்னா இந்நேரம் இதை அப்படியே பொங்கி வழிஞ்சிருக்கும் பாருங்க. எல்லாம் நமக்கு என்ன மாதிரி மாடி தோட்ட விவசாயிகளுக்கு நமக்கு தெரிஞ்சதை சொல்லலாம் அப்படின்ட்டு தான் இதை நான் செய்கிறேன். வீட்டில் இதெல்லாம் தயார் பண்ணுறோம், செலவு இல்லாமல். நமக்கு செலவு அப்படின்னு சொன்னாக்க ஒரு 200 கிராம் அரிசி தான். அதுலேருந்து நிறையா தயார் பண்ணலாம். இங்கே பாருங்க, நிறையா தயார் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து நாம மீதி இருக்கிறத மாவு பூச்சிக்கும் நாம ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ பாருங்க, முதல்ல ஒண்ணுமே இல்லை. இப்போ பாருங்க, அடியில எவ்வளோ பபுள்ஸ் வந்துருச்சு பாருங்க. பாத்தீங்களா? போன வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இதோட இந்த நியூட்ரலைசேஷனோட பை ப்ராடக்ட் வந்துட்டு கார்பன் டை ஆக்சைடும் தண்ணியும் தான். இப்போ அடியில புதுசா வாட்டர் மாலிகூல்ஸ் அந்த பபுள்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு பாருங்க. கார்பன் டை ஆக்சைடு மேல வந்து அப்படியே இந்த அப்படியே கொப்பளம் கொப்பளமா ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு பாருங்க. முதல்ல நீங்க பாத்தீங்க, இப்ப எவ்வளவு ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு பாருங்க. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொன்னா, நாம தோட்டத்துக்கு போடுற கால்சியம் எந்த வடிவில போட்டாலும் சரி, அதனடியே உடனடியா அது வந்து கரையிறது கிடையாது, மைக்ரோப்ஸால கரைக்க முடியாது. ஆனா இப்படி செஞ்சு நாம இந்த திரவ கால்சியத்தை, அதாவது தண்ணியில கரையக்கூடிய இந்த கால்சியத்தை கொடுத்தோம்னாக்க சீக்கிரமா அந்த நுண்ணுயிரிகள் அந்த கால்சியத்தை மாத்தி செடிகளுக்கு கொடுக்கும். இதை வந்து மண்ணுக்கும் கொடுக்கலாம், நாம ஸ்ப்ரேயும் செய்யலாம். சரி, இந்த ரியாக்ஷன் இப்படியே நடந்துட்டு இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
பாருங்க எப்படி ரியாக்ஷன் நடந்துகிட்டு இருக்குன்னு. கீழே இருந்து எல்லாம் மேலே போயிட்டு இருக்கு. மேலே இருந்து அந்த டெப்ரி, அதாவது முட்டை ஓடு, கால்சியம் நீக்கப்பட்ட முட்டை ஓடு கீழே வந்து செட்டில் ஆகுது. எப்படி பபுள்ஸ் ஃபார்ம் ஆகி மேலே போகுது பாருங்க. சர்ஃபேஸ்லையும் பாருங்க, அப்படியே பொங்கி வருது, பால் பொங்குற மாதிரி பொங்கி வருது பாருங்க. பாருங்க, அப்படியே கார்பன் டை ஆக்சைடு பபுள்ஸாக உடஞ்சி வெளியே வர்றது, அப்படியே வெளியே ஏறுது காற்றுல. இப்போ இதை அப்படியே ஒரு ஃபில்டர் பேப்பரை போட்டு மூடி வச்சிடலாம். அரை மணி நேரத்துக்கு மேலாச்சு. இன்னும் ஸ்லோவாக ரியாக்ஷன் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பாருங்க எப்படி வாட்டர் பபுள்ஸ் எல்லாம் புதுசாக ஃபார்ம் ஆகிருக்கு. அது வந்து வாட்டர் பபுள்ஸும் கார்பன் டை ஆக்சைடு பபுள்ஸும் இது மேலே போயிட்டு அப்படியே பிரேக் ஆகும். இங்கே பாருங்க, முன்ன விட இப்போ இன்னும் நல்லா பொங்கி வந்துக்கிட்டு இருக்கு. இதை கடைசியில் இந்த ரியாக்ஷன்லாம் நின்ன உடனே நாம் வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த அசிட்டிக் ஆசிட் வீட்டிலேயே எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். ஏன்னா நான் ஆல்ரெடி செய்ததுல இருந்து தான் இப்போ வந்து இந்த முட்டை ஓட ஊற வச்சு அதில் கரையை வச்சு வாட்டர் சாலுபிள் கால்சியம் தயார் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த அசிட்டிக் ஆசிட் எடுத்து வச்சிருவோம். இதை வந்து வெள்ளைப்பூச்சிக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்குவோம். இப்போ நாம் வீட்டிலேயே அசிட்டிக் ஆசிட் செய்யறதுக்கு என்னென்ன பொருள்கள் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். இது போடுறதுக்கு, சாதம் போடுறதுக்கு ஒரு கண்டெய்னர், 2 லிட்டர் கெப்பாசிட்டி. அவ்வளோ வேண்டாம், நமக்கு வேற பாட்டில் இல்லைங்கிறதுனால இதில் செய்கிறோம். இங்கே பாருங்க, குக்கரில் வச்ச பச்சரிசி, அதாவது மாவரிசி சாதம் நல்லா பிசு பிசுப்பாக இருக்கு. இதில் வந்து நாம இப்போ ட்ரை ஈஸ்ட் இருந்தால் போட்டு கலந்துக்கலாம். இப்போ ட்ரை ஈஸ்டெல்லாம் இல்லை நம்மகிட்ட. அதனால நாம செய்தது இந்த எதுல இருந்து நாம இப்போ அசிட்டிக் ஆசிடை பிரித்து எடுத்தோமோ, ஃபர்மெண்ட் பண்ணி ஒரு மாசமா ஃபர்மெண்ட் பண்ணி எதுல இருந்து இந்த அசிட்டிக் ஆசிடை பிரித்து எடுத்தோமோ அந்த இதுல அடியில இருந்து ஃபில்டர் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. இதை தான் இந்த நார்த் ஈஸ்ட்ல எல்லாம் அதாவது ரைஸ் பியர் அப்படின்னு சொல்லி குடிக்கிறாங்க. இதை வந்து ஸ்டார்டரா வச்சுக்கலாம் நாம. ஜப்பான்ல இதை கோஜி அப்படின்னு சொல்றாங்க. இதுல கொஞ்சம் ஓரளவு, அதாவது 60 ml ஊத்திக்கலாம். 200 சாதத்துக்கு ஒரு 60 ml ஊத்திக்கிட்டு இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா அதுல இருக்குது பாத்தீங்களா அந்த நுண்ணுயிரிகள். இப்ப நம்ம பார்த்தது அந்த நுண்ணுயிரிகள்லாம் இந்த சாதத்தையும் ஃபெர்மெண்ட் பண்ணும். அதுக்காக தான் இதை ஊத்திக்கிறோம். ஈஸ்ட் என்ன வேலையை செய்தோ அது இந்த கரைசலும் நமக்கு அந்த வேலையை செய்யும். இது கோஜி, அதாவது ஸ்டார்டர். இப்படி பிசைஞ்சுக்கிட்டோம்.
ஹோம் மேடுங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம், அதனால எதுவுமே பாதகம் கிடையாது. பல விதமான எக்ஸ்பெரிமெண்ட், பல நாள் சோதனை, திருப்பி திருப்பி செஞ்சு நான் பார்த்து இப்போ இன்னைக்கு சக்ஸஸ் ஆனதுனால இதை உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். இனிமே நீங்கள் கவலையே பட வேணாம். இது மாதிரி செய்து வீட்டிலேயே அசிட்டிக் ஆசிட் செய்து நாம் கால்சியம் கார்பனேட்டை கரைய வச்சு தண்ணியில் கரையக்கூடிய கால்சியம் அசிட்டேட்டாக மாற்றி அதை தண்ணியில் இன்னும் கொஞ்சம் தண்ணியில் கலந்து நாம் மண்ணுக்கும் ஊற்றலாம், செடிகளுக்கு மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இப்போ பாருங்க, பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சதை இந்த கண்டெய்னருக்குள்ளே போடுறோம். எல்லாத்தையும் போட்டுட்டு காட்டுறேன். சாதத்தை எல்லாம் அடியில் போட்டாச்சு. போட்டுட்டு கையால் இப்படி நல்லா சமமாக ப்ரெஸ் பண்ணி விடுவோம். ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இதில் ஒரு அரை லிட்டர் தண்ணி, அந்த சாதம் கரையாமல் மெதுவாக ஊற்றணும். ஒரு அரை லிட்டர் தண்ணியை இப்படியே மெதுவாக, சாதம் ரொம்ப கரையக்கூடாது, அப்படியே செட்டில் ஆகி மெதுவாக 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 அது ஃபெர்மெண்ட் ஆகி அதுலேருந்து நுண்ணுயிரியல் உற்பத்தி ஆகி நமக்கு வந்து முதல்ல ஆல்கஹால் வரும், அப்புறம் அசிட்டிக் ஆசிட் வரும். இப்படி தண்ணியை ஊற்றி வச்சுருவோம் பாருங்கள். இப்போ இது வரைக்கும் சாதம் இருக்குது, இது வரைக்கும் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இதை அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி ஏர்டைட்டாக மூடிடணும். மூடிட்டு ஒரு நிழலான இடத்துல நாம் வச்சிட வேண்டியதுதான். இது 10 நாள் கழித்து பார்ப்போம், ஸ்மெல், ஆல்கஹால் ஸ்மெல் வருதாண்டு. அப்படி வரலைன்னா திருப்பியும் போட்டு மூடி வச்சிருவோம். ஒன்றுமே பிரச்சனை இல்லை. டெஃபினட்டாக இதுலேருந்து ஒரு மாசத்துல உங்களுக்கு அசிட்டிக் ஆசிட் கிடைக்கும். அப்புறம் நீங்கள் வந்து முட்டை ஓடா இருந்தாலும் சரி, சாக்பீஸாக இருந்தாலும் சரி, வெத்தலைப்பாக்கு சுண்ணாம்பா இருந்தாலும் சரி, அதை வந்து நீங்கள் இந்த அசிட்டிக் ஆசிட்ல கரைச்சி நம்ம டைல்யூட் பண்ணி செடிங்களுக்கு கொடுக்கலாம். ரியாக்ஷன் ஸ்லோ டவுன் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நாம் 2 தடவை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதில் இந்த வடிகட்டியை வச்சு இதை தூக்கி இதில் ஊற்றிக்குவோம். ஒரு தடவை ஊற்றிட்டோம். இன்னொரு தடவையும் இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதிலிருந்து இந்த சின்ன கண்டெய்னரில் ஃபில்டர் பண்ணிக்குவோம்.
பண்ணியாச்சு. அரிதினும் அரிதான water soluble calcium is ready for use. பாருங்க, இதை வந்துட்டு 10 ml 1 litre தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம். 20 ml 1 litre தண்ணியில் கலந்து செடிக்கு கொடுக்கலாம். வாங்க பார்ப்போம். இங்கே 1 லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்துட்டு நாம் தயாரித்த இந்த தண்ணியில் கரையக்கூடிய கால்சியம் ஒரு 10 ml விட்டுக்கலாம். அவ்வளோ போகிறோம். 10 ml விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து செடிகளுக்கு மேலே, குறிப்பாக தக்காளி செடிக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். தக்காளி செடிகள் பிஞ்சுகள் வைக்கிற நேரம். சில செடிகளில் பழங்களும் பழுத்திருக்கு, அடியில் இருக்குது, தெரியல. இப்போ பாருங்கள், தக்காளி செடிக்கு ஸ்ப்ரே பண்ணிக்குவோம். நல்லா ஸ்ப்ரே பண்ணணும். இது மேலே நல்லா ஈல்டு கொடுக்கும். பழங்களும் வெடிப்பு இல்லாமல் அழுகல் இல்லாமல் நமக்கு நல்ல வேல்யூபிளாக உள்ள பழங்களும் காய்கறிகளும் கிடைக்கும். அதை நீண்ட நாள் ஸ்டோர் பண்ணுறதுக்கும் தகுதி வாய்ந்ததாக இருக்கும். இல்லாட்டி சில பழங்கள்லாம் உடனடியாக கெட்டு போயிடும். இப்போ பாருங்கள், இங்கே தக்காளி காய்ச்சிருக்கு, அதுக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம். எல்லா தக்காளி செடிகளுக்கும் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். அடுத்து இங்கே 1 லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்துட்டு இந்த நீரில் கரையும் கால்சியத்தை 20 ml ஊற்றிக்குவோம். 20 ml ஊற்றியாச்சு. இப்போ இதையும் நல்லா கலக்கி விட்டுட்டு, நல்லா கலக்கியாச்சு. கலக்கி விட்டுட்டு செடிகளுக்கு மண்ணில் கொடுக்கலாம். இப்போ இந்த செடிக்கு மண்ணுக்கு கொடுக்கலாம் பாருங்கள். ஒரு 500 ml கொடுத்தா போகிறோம். அதே மாதிரி இந்த செடிக்கும் கொடுத்துக்குவோம். 200 ml கொடுக்கலாம். இது ரொம்ப சின்ன செடி, இன்னும் காய்க்கவும் இல்லை. இந்த செடிக்கும் மண்ணுக்கு கொடுக்கலாம். ஆக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.